வெயிட் மேனேஜ்மெண்ட், நம்மளோட வெயிட்டை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, வெயிட் கம்மியாக இருக்கிறது, அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. வெயிட் மேனேஜ்மெண்ட், உடம்புல நம்ம வெயிட்டை நம்ம ஃபேட்டை கண்ட்ரோல் பண்ணுறது லெப்டின்கிற ஹார்மோனுங்க. லெப்டின்கிற ஹார்மோன் தான் நம்ம உடம்புல எவ்வளோ ஃபேட் அக்குமுலேட் ஆகிருக்கலாம் அப்படின்னெல்லாம் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறது. அந்த லெப்டின்கிற ஹார்மோன் தான் நம்மளோட பசியை வந்து கட்டுப்படுத்தி பசி இவ்வளோ தான் இருக்குன்னு பிரெயினுக்கு அனுப்புறது. அந்த லெப்டின்கிற ஹார்மோனுக்கு தேவையான நியூட்ரிஷன்லாம் கிடச்சிட்டா, டெய்லி ஹாப்பினஸ், பழங்கள், காய்கறிகள், அதுக்கப்புறம் டெய்லி தேவையான எல்லா வகையான விட்டமின்ஸ், மினரல்ஸ், புரோட்டீன் எல்லாமே கிடச்சிட்டு இருந்தால், அந்த லெப்டினுக்கு தேவையானது கிடைச்சா அந்த லெப்டின் அதனோட வேலையை பார்க்குது. ஃபேட் எவ்வளோ அக்குமுலேட் ஆகணும் அண்டு ஓரளவுக்கு சாப்பிட்ட உடனே ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு மூளைக்கு அனுப்புறது, இதெல்லாம் செய்யுது. லெப்டின்கிற ஹார்மோனுக்கு சரியாக கிடைக்கலினா, அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கலினா, அது சரியாக வேலை செய்யலினா அதனோட இம்பல்ஸ் வந்து கரெக்டாக பிரெயினுக்கு போய் சேர்றதில்ல. அண்டு அப்பப்போ பசிக்கிற மாதிரியே இருக்குது. அதை தவிர நம்மளோட ஃபேட் எவ்வளோ அக்குமுலேட் ஆகணுங்கிறத வந்து அது கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறது. இது மாதிரியே வெயிட்டுக்கு இன்னும் நிறையா காரணமாக ஹார்மோன்ஸ் காரணமாக இருக்குது. ஈவன் இன்சுலின் காரணமாக இருக்குது, ஈவன் ஈஸ்ட்ரோஜன், ஆண்ட்ரோஜன், இன்னும் நம்ம உடம்புல இருக்குது பிட்யூட்ரி கூட கொஞ்சமாச்சும் காரணமாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா, அப்புறம் க்ரோத் ஹார்மோன், பிட்யூட்ரி தான் க்ரோத் ஹார்மோன், அதெல்லாமே காரணமாக இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய இருக்கிறப்போ, ஆனால் லெப்டின்கிற ஹார்மோன் அதில் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்போ இதெல்லாமே எதை வச்சு வேலை செய்யுதுன்னா, இப்போ இன்சுலின் சரியாக வேலை செய்யலைன்னா அதுக்கேற்ற சைடு எஃபெக்ட்ஸ் வருது, அதனாலேயும் ஒபிசிட்டிஸ் வருது. ஏன்னா குளுக்கோஸை வந்து கரெக்டாக அந்த செல்ஸ் எல்லாம் கரெக்டாக அக்யூர் பண்ணிக்காமல், அதை கண்ட்ரோல் பண்ணாமல் அது பாட்டில் எவ்வளோ வேணுனாலும் குளுக்கோஸ் உருவாகிற மாதிரி ஆயிடுது. அதே மாதிரியே இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாமே சொல்கிறான். ஈஸ்ட்ரோஜன் அதுவும் அந்த மாதிரி தான். மெனோபாஸ் டயத்துலேயோ மற்ற டயத்துலேயோ அந்த ஈஸ்ட்ரோஜனோட அளவு குறையிறப்ப அவங்க ஃபேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பர்டிகுலர்லி பெல்லி, தொப்பையில் இருக்கிற ஃபேட் வந்து இடுப்பில், ஹிப்பில், அப்புறம் தொடையில் இருக்கிற ஃபேட்டை விட அதிகமாக நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கிறதா இருக்குது. சரி, இது மாதிரிலாம் ஆகுதுன்னா என்ன பண்ணுனா வெயிட்டை மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, கரெக்டாக நல்ல தூக்கங்க, ஒரு ரொம்ப அமைதியான அன்பான ஆரோக்கியமான வாழ்க்கை, ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கணும். ரொம்ப ஒரு அன்புக்கு ஒரு தடையே போடக்கூடாது. ஒரு ஒரு சமுதாயத்து மேலே, மக்கள் மேலே, ஃப்ரெண்ட்ஸ் மேலே, குடும்பத்து மேலே எல்லாமே அன்பாகவே இருக்கணும். அதை எந்த சக்தி தடுத்தாலும் நீங்கள் அதை கேட்கக்கூடாது. அதை கரெக்டாக பண்ணிவிட்டு பிறருக்கு ஹெல்ப் பண்ணுறது, பிறருக்கு ரொம்ப அனுசரணையாக பேசுகிறது, அன்பாக நடந்துக்கிறது, அன்புக்கு ரூலே போடக்கூடாது. அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. வெயிட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கானா சம்மந்தம் இருக்குது, பயங்கரமாக சம்மந்தம் இருக்குது. ஸோ அது ஒன்று. அதனால் வர்ற மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி இருந்தால் தான் கரெக்டாக எல்லாமே கரெக்டாக வேலை செய்யும். உடம்புல எல்லாமே வேலை செஞ்சால் தான் வெயிட் நிர்வாகம் பண்ண முடியும். அதை விட்டுட்டு ஜிம்மு, ஃபிட்னஸ் சென்டரு, யோகா, நான் ஓடுறேன், நடக்கிறேன், குதிக்கிறேன், எதுவும் அதெல்லாம் ஓரளவுக்கு தான். அது வாழ்க்கை பூரா பண்ணிக்கிட்டே கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கணும். சும்மாவே கண்ட்ரோல் பண்ணுறதை கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணணுமா? அப்படி போகிறதுனால வந்து இப்போ வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ் நல்லது. நிறைய நீங்கள் கஷ்டப்பட்டு எதை செஞ்சாலும் கார்டிசோல் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து உருவாகுது. கஷ்டப்பட்டு எதை வேணாலும் செய்யுங்க, அது உங்களுக்கு தீங்கு தான். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் உருவாகுது. போய் எக்ஸசைஸில் போயிட்டு கஷ்டப்பட்டு பயங்கரமாக ஓடி பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணி ஏரோபிக்ஸ் பண்ணி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எல்லாம் பண்ணால் கார்டிசோல் தான் ரிலீஸ் ஆகுது. கார்டிசோலுங்கிறது stress hormone, not a happy hormone. அதனால் என்ன ஆகும்? இப்போ பிசிஓடி பிசிஓஎஸ்க்கு போனீங்கன்னா பிசிஓடி பிசிஓஎஸ் அதிகம்தான் ஆகும், கம்மி ஆகாது. இதே வந்து ஹாப்பியான எக்ஸசைஸ், ஹாப்பியான எக்ஸசைஸ் எதுக்கு? ஹாப்பியாக இருந்தால் அது எதுவுமே நடக்காது. ஹாப்பியாக இருந்தால் அது எதுவுமே தேவையில்லை. தேவையே இல்லாமல் இப்படி சாப்பிட்றோம் நம்ம. இப்படி இப்படி தான் சாப்பிடுவீங்களா? இப்படி சாப்பிட்டு போங்க, ஜாலியாக இருந்துட்டு போங்க, நல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க, ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட பேசுங்க, ஃபோன் பேசுங்க, வீடியோ கால் பேசுங்க, வெளில போங்க, சுற்றுங்க, பேசுங்க, வீட்டில் அன்பாக இருங்க, அம்மா கிட்ட நல்லா இருங்க, அப்பா கிட்ட நல்லா இருங்க, குழந்தைங்கிட்ட நல்லா ஜாலியாக இருங்க. இது இருக்கிறதே இல்லை. குழந்தைங்கிட்டயே உம்முன்னு குழந்தைங்களையே அப்படியே எமோஷ்னல் அட்டாக் பண்ணுறது. நீ படித்தாதாண்டா பேசுவேன், இல்லைன்னா நான் பேச மாட்டேன். நீ இப்போ நீ எங்களுக்கு பேர் வாங்கி தர்றதுக்காக நீ தூங்காமல் உனக்கு எந்த நோய், உன் கிட்னியே ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, நீ படிச்சுக்கிட்டே இருடா எந்நேரமும், நான் வேணா காஃபி வச்சு தரேன்டாங்கிற மாதிரி செயல்பட்டால் எல்லாரும் இல்லை, சிலர். ஸோ இது மாதிரிலாம் பண்ணி தான் அந்த வெயிட்டை வந்து வர வைக்கிறீங்க. சின்ன குழந்தைங்களுக்கு பாவம், பெண்களுக்கு, ஆண் குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு வெயிட் எப்படி வர வைக்கிறீங்க? படி படி படின்னு ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை பண்ணு இதை பண்ணு, 10 கிளாஸுக்கு போ, அங்கே போ, டான்ஸ் ஆடு, ஃபிட்னஸ்க்கு போ, எல்லாம் சொல்கிறீங்க. எல்லாமே அதெல்லாம் நல்லதெல்லாம் கிடையாது. அவங்க ஜாலியாக நிம்மதியாக இருந்துட்டு கொஞ்சமாக இதையும் பண்ணணும். ஸோ இதில் வெயிட் ஏறுது. இதை தவிர நல்ல பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கிறது இல்லை. சும்மா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டு, சும்மா ஒரு நார்மல் எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை பூரி சப்பாத்தி சாப்பாடு இதுலேயே முடிச்சிட்டு இருந்தால் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். அதனாலேயும் குறையும். ஸோ நியூட்ரிஷியஸ் டயட் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா வேலை செஞ்சால் ஹார்மோன்ஸ் நம்ம வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணும். இல்லைன்னா தலைகீழாக நின்னாலும் வெயிட்டை கண்ட்ரோலும் பண்ண முடியாது. கண்ட்ரோலே பண்ணாலும் அது வேறு நோயாக மாறுது. கண்ட்ரோல் கஷ்டப்பட்டு பண்ணிட்டீங்கனாலும் அது ஒரு நாள் ஒரு தடவை விட்டுட்டாலும் திரும்ப இவ்வளோ பெருசாகிடுவீங்க. நல்லா எக்ஸசைஸ் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி ஏதோ ஒன்று சாப்பிட்டு சாப்பிடாமையே இருந்து அதை குறைச்சிங்கனாலும் வேஸ்ட் தான். அப்படியெல்லாம் குறையாது. ஸோ நார்மலாக பேலன்ஸ் லைஃப் வாழ்ந்தீங்கன்னா வெயிட்டே போட மாட்டீங்க கடைசி வரைக்கும். ஸோ வெயிட்டுக்கு இதை விட நல்ல மெத்தட் எதுவுமே கிடையாது. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். நம்மளுக்கு தேவையான vitamins, minerals, carbohydrates, amino acids, fat, நல்ல கொலஸ்ட்ரால் எல்லாமே கிடைச்சிட்டு இருந்தால் நம்ம வெயிட் நல்லா இருக்கும். அந்த எல்லாமே கிடைக்கிறதுக்கு என்ன தேவைப்படுதுன்னா விட்டமின்ஸு, நம்மளுக்கு தேவையான ஹாப்பி ஹார்மோன்ஸ், நம்மளோட ஹார்மோன்ஸ் நல்லா வேலை செய்யணும்னா ஃபஸ்ட்டு மகிழ்ச்சி தான் தேவைப்படுது, அன்பு தான் தேவைப்படுது. அன்பு மகிழ்ச்சி ரெண்டும் ஒன்று தான். ஸோ அதுதான் தேவைப்படுது. அதுக்கப்புறம் நம்மளோட என்விரான்மெண்ட், என்டர்டெயின்மெண்ட் இதெல்லாம் தேவைப்படுது. மகிழ்ச்சி, பேலன்ஸ்ட் லைஃப் எல்லாம் தேவைப்படுது. இது மெயினாகவும் 70% இது. அப்புறம் ஃப்ரூட்ஸ், ஒரு நாளைக்கு 5 வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது, வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது, நல்ல மூலப்பொருட்களாக யூஸ் பண்ணுறது. அப்புறம் அதுக்கப்புறம் மைல்டாக எக்ஸசைஸ் தேவைப்படுது. அதுவும் இந்த ஓடுறது, ஓடியாடுறது, ஏரோபிக்ஸ் கிடையாது. நான்லாம் என்னோடய கிளாஸில் சொல்லித்தரோன்னா படுத்துட்டு நிம்மதியாக செய்கிற எக்ஸசைஸ், ஒரு ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸு, ஒரு ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸு, இல்லைன்னா வந்து காலுக்கான எல்லா மசிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சர்க்குலேஷனாக மூவ் பண்ணுறது, இல்லை ஃபுட் எக்ஸசைஸ். ஃபுட் எக்ஸசைஸ் எல்லாம் அவ்வளோ நல்லது. ஃபுட்டுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் ட்ரைக்ளிசரைட்ஸ் குறையும், ஃபுட்டுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் ஹார்ட் ஹெல்த் நல்லாயிருக்கும், பெரிஃபரல் நியூரோபதி வராது. ஃபுட்டுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் ஏன் உலகத்தில் ஃபுட் மசாஜ் மட்டும் எல்லா இடத்துலையும் இருக்குது? வேறு மசாஜை விட தாய்லாந்து ஆகட்டும், இது ஸ்ரீலங்கா ஆகட்டும், இந்தோனேசியா ஆகட்டும், ஸ்வீடன் ஆகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், ஃபுட் மசாஜ் வந்து அதிகமாக இருக்குதாங்க. ஏன்னா ஃபுட்டு வந்து ரெண்டாவது ஹார்ட் மாதிரி, ஃபுட்டில் அவ்வளோ வேலை இருக்குது. ஃபுட்டுக்கு எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் தான் பண்ணணுமே தவிர வெயிட்டை குறைக்க சும்மா அது இதுன்னு தெரியாமல் எதையும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இப்படி பண்ணால் வெயிட் கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். நம்ம லெப்டின் வந்து வெயிட்டை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரப்பி.